Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரீயூனியன் வீடியோ தான். முன்னாள் மாணவ மாணவிகளின் சந்திப்பு அப்படின்னு சொல்லி முன்னாடியே பேனரெல்லாம் கட்டியிருக்காங்க. அது மேலேயே கலர் கலர் லைட்டோட வண்ண வண்ண கோலங்களோட ரெண்டு பக்கமும் வாழை மர தோரணையோட வந்து வரவேற்கிறாங்க. நான் வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியே வந்தேன். இப்போ திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போகிறேன். ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. பள்ளி பருவம் தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக ஆடி திரிஞ்ச காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி பருவ காலமாக தான் இருக்கும். எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் என் கூட படித்த பசங்க பிள்ளைங்களெல்லாம் பார்க்க போகிறேன்றதில் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தேன். நான் வந்து ஊருக்கு வரும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்ப்பேன். அவங்களும் ஊருக்குள்ளே இருக்கவங்க, மற்ற யாரையுமே பார்த்ததில்லை. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என் கூட படித்த பசங்க, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போய் நிற்கிறாங்க. இப்போ தான் தெரியுது, அப்பா நம்மளுக்கும் வயசாகிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. முன்னாடி வரவேற்பிற்காக பூவெல்லாம் போட்டு பன்னீரெல்லாம் தெளித்து வரவேற்புக்கு வச்சுருந்தாங்க. ஐஸ்காரரை கூட உருளைங்க, ஐஸ்காரையும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அண்ணா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நிறைய ஐஸ் எல்லாம் சாப்பிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து விழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முதல்ல வந்து ஆசிரியர்கள் எல்லாமே சேர்ந்து திருவள்ளுவர் சிலைக்கு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விழாவை ஸ்டார்ட் பண்ணுறதா. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்கள் ஸ்கூலில் பணி ஆற்றலை. சத்யம் சார் இருக்காங்க, ஹெச்எம் சார் இருக்காங்க, மற்ற யாரும் இல்லை. சத்யம் சார் வந்து ரொம்ப சிறப்பான ஆசிரியர். அவருடைய சிறப்பான பணியை வந்து இன்னமும் எங்கள் ஸ்கூலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த வீடியோ மூலிமா அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா நல்ல சாரை என்றைக்குமே இறந்துடக்கூடாது இல்லையா? அவர் வந்து இன்னும் மேலும் மேலும் நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹாப்பியான மூமெண்ட்ஸ். சாருங்களை எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு எடுத்துக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கட் பண்ணிக்கிறேங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் பாருங்கள்.
ம் இப்போ எப்படி தூக்குனியோ அதே மாதிரி தூக்கிடு.
இப்படியா?
ம் ம் ம்.
தற்பொழுது விளக்கேற்றும் நிகழ்வு. ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து விளக்கேற்று நிகழ்வு.
Thank you. இங்கிட்டு வா.
கை தட்டுங்களா?
ஆடுறது கை தட்டு கை தட்டுன்றது. அம்மா, இது வீடியோ எடு. நான் போறேன்.
ஆ போமா போ, உன்னையும் தான் கூப்பிட்டாங்க. ஆமா போ.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அதே போல தற்போது பள்ளியில் பணியாற்றி வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இப்பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவிகள், அவருடைய குடும்பத்தார், குழந்தைகள் உள்ளிட்ட பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்று உங்களுக்கு மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் கற்றுக் கொடுத்த குருவிற்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று எண்ணம் வருவது உண்மையிலே வந்து ஒரு பாராட்ட தகுந்த விஷயம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து படிச்சிருக்கோம். இப்ப நம்ம மாணவர்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். டெய்லி நாங்கள் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த மாணவர்கள் வந்து தற்போது நம்ம சொல்வது அவனுக்கு வந்து எட்டிக்காயாக கசக்குது. உங்களுக்கு அப்படிதான் இருந்திருக்கும். அப்போது ஆசிரியர்கள் வந்து உங்களை ஆஹ், உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் போது, அதே போல நீங்கள் வந்து உங்களுடைய ஒழுக்கத்திலிருந்து தவறி செல்லும் போது கண்டித்து சின்ன சின்ன பனிஷ்மெண்ட் கூட கொடுத்துருப்பாங்க. இப்ப நான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வாட்ஸ்அப் நான் பார்த்தேன். அதுல வந்து ஒரு ஆசிரியர், அவர்கிட்ட படிச்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து சார் எங்களை இப்ப அடிங்க சார், எங்களை இப்ப அடிங்க சார்னு சொல்லிட்டு அவங்கள அடி வாங்கி அதை ஒரு மகிழ்ச்சியா அவங்க ஆஹ் நீங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்களா என்னன்னு தெரியல. அப்போ நம்ம வந்து முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் நாம் நினைவு கூர்றோம், அவங்களாம் எப்படி சொல்லி கொடுத்தாங்க, நம்மளுடைய வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வளம் பெறுவதற்கு அவர்கள் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத நினைவு கூர்ந்து அவர்களை வந்து நம்ம கௌரவிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்ததை உண்மையிலேயே ஆசிரியர் சமுதாயத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பண்ணுங்கப்பா.
அதே போல நம்ம வந்து நம்ம படிச்ச பள்ளி, இந்த பள்ளிக்கு வந்து ஏதாவது செய்யணும், நம்மளான ஒரு சிறு உதவியாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உண்மையிலே மிகப்பெரிய எண்ணம் அது. ஏன்னா அரசு பள்ளி என்பது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஏதாவது ஒரு தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். அனைத்து தேவைகளையுமே அரசால் பூர்த்தி செய்ய முடியாது. அரசால் என்ன முடியுமோ அதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு சில அத்தியாவசிய தேவைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அது சிறிய தேவைகளாக இருக்கலாம், பெரிய தேவைகளாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அது ரேவதி தான் அதுக்கு வந்து ஆர்கனைசரா இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அவங்களோட வந்து மோகன்ராஜ், அப்புறம் நம்ம குமரேசன், அப்புறம் பாலா, இவங்க எல்லாம் ஒரு டீம். எனக்கு தெரிஞ்ச பெயர்களை சொல்றேன், நிறைய பேர் நான் சொல்லாத பேர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இதுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டிருப்பீங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க வந்து என்ன அப்ரோச் பண்ணி, சார் நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம்னு இருக்கிறோம், உங்களுடைய பர்மிஷன் வேணும்னாங்க. இதற்கு பர்மிஷனே தேவையில்லை. உங்கள் அதாவது உங்களுக்காக நீங்கள் வந்து முன்னாள் மாணவர்கள் இல்லை, இன்றைய பெற்றோர்கள் நீங்க எல்லாரும், உங்களுடைய குழந்தைகள் இங்க படிக்கிறாங்க. உங்களுக்காக எப்போதுமே நம்மளுடைய காட்டுக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய வாசல் கதவு திறந்தே தான் இருக்கும். எப்பனாலும் நீங்க வாங்க, வந்து நீங்க நிகழ்ச்சி நடத்துங்க, மாற்று கருத்தே இல்லை. இந்த நிகழ்ச்சி நடத்துவதன் மூலமாக அடுத்தடுத்து வரக்கூடிய முன்னாள் படித்த மாணவர்கள் நாமளும் அதை செய்யலாமே அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு வந்து பர்மிஷன் கொடுத்த பிறகு அவங்க என்னன்னா, சார் என்ன நாங்க செய்யணும், ஸ்கூலுக்கு ஏதாவது நாங்க செய்யணும்னு விருப்பப்படுறோம், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது நிறைய அவங்க பிளான் இருந்தது. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன். நான் இந்த பள்ளியில வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு நாலுல ஜாயின் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் வரைக்கும் இங்க பணியாற்றினேன். ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் பதினெட்டு மாதங்கள் இங்க பணியாற்றினேன். அப்ப வந்து இப்ப நம்ம சார் வந்து நம்ம நாராயணன் அப்ப ஒரு சார் இருந்தாரு. இவர் நம்ம சார் பிசிக்ஸ் சார் கூட வந்து அவர் கொலிக்கா போய் இருந்தாரு. அவரை வந்து விஆர்எஸ் அதாவது விருப்ப ஓய்வு பெற்று சென்ற பிறகு அந்த இடத்துக்கு நான் வரேன். வந்து ஒன்றரை ஆண்டுகள் இங்க பணியாற்றினேன். அப்ப இருந்து இந்த பள்ளிக்கு வந்து ஒரு அதாவது ஒரு ஆட்சி இல்லாம இருக்கு. நான் பார்த்த பெரும்பாலான பள்ளிகள் எல்லா பள்ளிகள்லையுமே ஒரு சிறிய அளவிலான ஆர்ச்சி இருக்கும். ஆனா நம்ம பள்ளியில மட்டும்தான் அந்த ஆர்ச்சி இல்லை. அது எனக்கு ஒரு மனக்குறையாவே இருந்தது. சரி வந்து எப்படியாவது வந்து நம்ம அரசுகிட்ட ஒரு நிதியை பெற்று பிடபிள்யூடியில நம்ம எழுதி கொடுத்து அதை நம்ம செய்யணுன்ற எண்ணம் எனக்கு இருந்தது. இப்ப இவங்க வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்ச் வந்து நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா முதன் முதல்ல இந்த நிகழ்வு வந்து நம்ம பள்ளியில வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். எனவே இந்த நீங்க முன்னெடுத்து வரீங்க, முதல்ல முன்னெடுத்து ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய நினைவாக உங்களுடைய அனைவரின் சார்பாக நீங்க வந்து ஒரு ஆர்ச் நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். உடனடியாக அவங்க எல்லாம் கலந்து பேசி சார் நாங்க அதையே செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு உடனடியாக அந்த பணிகளை எல்லாம் தொடங்கி இன்னைக்கு பாருங்க அந்த ஆர்ச் வந்து நம்ம ஏறக்குறைய ஒரு நாற்பது பர்சன்ட் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் அறுபது பர்சன்ட் ஒர்க்கு தான் இருக்கு. உண்மையிலே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பாக்குறேன். இன்னும் வரக்கூடிய மாணவர்கள் வந்து அடுத்தடுத்து செய்யறதுக்கு நிறைய பேர் என்கிட்ட அப்ரோச் பண்றாங்க, சார் நாங்க நாங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம் அப்படின்னு. அப்போ இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்வது வந்து பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதை போல முதல்ல யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சாரும். எனவே இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு முதல் ரெண்டாயிரத்தி நான்கு வரை இங்கு படித்த இந்த முன்னாள் மாணவர்களை பள்ளியின் சார்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வந்திருக்காங்க நிறைய, நான் இந்த பள்ளியில பணியாற்றும் பொழுது பணியாற்றிய ஆசிரியர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க. ஆஹ் உதாரணமா நம்ம சேகரையா வந்திருக்காரு. அவர்கிட்ட நான் வந்து ஒன்றரை வருஷமா ஒர்க் பண்ண அவரோட. அதே போல மங்களம் டீச்சர், அவங்க தமிழாசிரியர் மங்களம் டீச்சர் வந்திருக்காங்க. அப்புறம் சாந்தி டீச்சர் வந்திருக்காங்க. இவர்களெல்லாம் நான் பணியாற்றும் போது இங்க பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள். இங்கேயே பாத்தீங்கன்னா சத்யன் சார் வந்து அப்புறம் இருந்து இங்கேயே தான் இருக்காரு. எனவே வந்து ஆசிரியர் பணி என்பது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
நான் திரும்ப அதை நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். ஒரு சவாலான பணி. எங்களிடம் வரக்கூடிய மாணவர்கள் வந்து களிமண் போலதான் இருப்பான், அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனை வந்து ஒரு சிற்பமாக மாற்றுவதும் அல்லது அந்த மண்ணை மண்ணாகவே விடுவதுமே யாருக்கிட்ட இருக்குன்னா ஆசிரியர்களுடைய கையில தான் இருக்கு. நிச்சயமாக ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாணவனும் அவன் படித்து முடித்த பிறகு நீண்ட நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நினைவு அவனுடைய மனதில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆசிரியர் தான் என்னை உருவாக்குனாரு, இந்த ஆசிரியரை போலதான் நான் வந்து இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் நடந்து கொள்ளக்கூடிய விதம், என்னுடைய குணாதிசயங்கள் அனைத்தையுமே மாற்றி என்னை வந்து நல்வழிப்படுத்தியவர் இந்த ஆசிரியர் தான். நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய மனதிலையுமே அது இருக்கும். அப்படிப்பட்ட ஆசிரியரை போற்றக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கக்கூடிய இந்த பொறுப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் அடிக்கடி இந்த மாதிரி வந்து நிறைய மாணவர்கள் வர வேண்டும், மாணவர் சந்திப்பை நிகழ்த்த வேண்டும் என்ற ஆவலை வெளிப்படுத்தி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், மிக்க மகிழ்ச்சி.